காலையிலே பாட்டை போட்டாங்களா, தூக்கமே போச்சு. அதுவும் சாமி பாட்டை வேற போட்டாங்க. இதுவே ரீமிக்ஸ் சாங்கா இருந்தா எப்படி ஆடி இருக்கலாம்.
சஞ்சய், டேய் கண்ணா.
தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா, என் தாய் போலாகிடுமா. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா, என் தாய் போலாகிடுமா. இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு.
சஞ்சய், டேய் கண்ணா, எழுந்திருடா, ஸ்கூலுக்கு நேரமாச்சு.
மாமா, இன்னொரு 10 நிமிஷம் தூங்கிக்கிறேம்மா.
காலையில 7 மணில இருந்து 10 நிமிஷம், 10 நிமிஷம்னு சொல்லி 8 மணி ஆச்சுடா. எழுந்திருக்கிறியா, தண்ணி கொண்டாந்து ஊத்தட்டுமாடா?
மா, போம்மா, உன்னோட பெரிய தொல்லையா போச்சு. எந்திரிக்கிறேன், போம்மா.
உங்க பொண்ணு?
8 மணி தான்.
சஞ்சய், 8 மணிக்கு பல் தேய்க்கிற, அதுவும் ரோட்ல துப்புற, ஸ்கூலுக்கு நேரமாச்சுடா, கிளம்புடா.
ஏண்டா, சுதந்திர இந்தியாவுல பல்லு தேய்ச்சி துப்புறதுக்கு கூடவாடா சுதந்திரம் இல்ல?
ஆடு மாடெல்லாம் பல்லா விளக்குது, நீ விளக்காதடா, விட்டுடா.
டேய், சும்மா கலாய்க்காதடா.
சரி சரி, ஹோம்வொர்க்காவது முடிச்சியா இல்லையாடா?
அதெல்லாம் யாரா செய்யறது? நான்லாம் இந்த மாதிரி வேலை வெட்டி இல்லாதவன் தான் அதெல்லாம் செய்வான். நான்லாம் ரொம்ப பிஸிடா.
ஹோம்வொர்க் முடிக்காத அப்படி என்னடா பிஸி?
இவன் என்ன பிஸியானா நான் சொல்றேன். ஸ்கூல்ல இருந்து வந்ததுல இருந்து டிவி பார்த்தான், செல்போன் நோண்டினான், பப்ஜி விளையாடினான்.
ஸ்ட்ரென்த் ஃபுட்டு போய் திருடினு.
என்னம்மா பஜ்ஜி கிஜ்ஜின்றீங்க?
பஜ்ஜி இல்லப்பா, பப்ஜி. இப்ப இருக்கிற மாணவர்கள்லாம் PUBG, free fire இந்த மாதிரி கேமை விளையாடி மனநிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்காங்கப்பா.
ஓஹோ, அப்படியா?
ஆமாப்பா, இவனும் இந்த மாதிரி கேமை விளையாடி நைட்டு தூங்குறதுக்கு 1 மணி ஆச்சு. இது தாண்டா அவனோட பிஸி.
எங்காலும் வேட்டி சட்டையில் வந்துட்டு.
அவன் வந்ததுமே புலம்ப ஆரம்பிச்சிட்டியா? போம்மா, போய் வேலையை பாருமா. சரி, வந்து தொலை. வெயிட் பண்றா, நாம ரெண்டு பேரும் ஒன்னாவே சேர்ந்து ஸ்கூலுக்கு போவோம்.
அப்பா சாமி, உன்னால ஏன் பட்டாச்சு பழுத்துரும், நான் கிளம்புறேன்.
என்னது, என்ன மட்டும் விட்டுட்டு நீ சீக்கிரமா ஸ்கூலுக்கு போயிடுவியா? வந்து உட்கார்றா, வந்து உட்கார்றா.
என்னடா குளிக்காமலே ட்ரெஸ் மாத்துற?
குளிச்சா ஸ்கூலுக்கு நேரமாயிடும்டா. இந்த கிளைமேட்ல யாரா குளிப்பா?
என்னத்தையோ பண்ணி தொலை. என்னத்தடா தேடுற?
நீ வேற குளிக்கலன்னு கேட்டுட்ட, அதான் பாடி ஸ்ப்ரே அடிச்சுக்கலான்னு தேடுறேன்.
சரி சரி.
சரி, பாடி ஸ்ப்ரேவை தான் காணோம், இதையாச்சும் அடிச்சுக்கோ.
என்னத்தடா அடிக்கிற?
இதான்டா ரூம் ஸ்ப்ரே. இந்தா, நீ அடிச்சுக்கோ.
எனக்கு வேணாம், நீ தான் குளிக்கவே இல்லையே. உன் வாயில அடிச்சுக்கோ, உன் உடம்புல அடிச்சுக்கோ, உன் தலையில அடிச்சுக்கோ.
இவ்வளோ பெரிய ரூமையே மணக்க வைக்கும் போது இந்த சின்ன உடம்ப மணக்க வைக்கிறதாடா?
எல்லாம் என் நேரம்.
கிளம்பு கிளம்பு.
டப்பா தான் எடுத்து போட்டேன்.
காட்சி 2, இடம் பள்ளி.
பாதிரியார் கவுனி. நேத்து அது ஒரு கூத்தாச்சு. நீ வேணும்னு கொடுத்தியா?
Good morning sir.
Good morning student, sit down. என்னடா தலை இது, எண்ணெயே தேய்க்காம இருக்கு, தொட்டாலே கையெல்லாம் கீறுது.
சார், எனக்கு எண்ணெய் வச்சா சளி பிடிச்சுக்கும் சார். என்ன விடுங்க சார், சூர்யா தலைய பாருங்க சார்.
டேய் சூர்யா, இங்க வாடா. என்னடா தலை இது, இந்த ஓரத்துலயும் முடி இல்லாம, இந்த ஓரத்துலயும் முடி இல்லாம, நடுவுல மட்டும் முடி இருக்கு.
சார், அதான் சார் பிரிட்ஜி கட்டிங்.
என்னது பிரிட்ஜ் கட்டிங்கா?
ஆமா சார், இந்த பக்கமும் முடி இல்லாம இந்த பக்கமும் முடி இல்லாம நடு மதியில மட்டும்தான் சார் இருக்கும். அதான் சார் பிரிட்ஜி கட்டிங்.
சார், என்ன விடுங்க சார், விஜய் தலையா பாருங்க சார்.
டேய் விஜய், இங்க வாடா. என்னடா இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த, இப்ப என்ன வலிப்பு எது வந்துருச்சா?
Sir, style sir.
என்ன ஸ்டைலோ? சரி, உன் தலையில என்ன நாலு கோடு இருக்கு?
சார், இதான் சார் ஃபோர் வேஸ் கட்டிங்.
என்னது ஃபோர் வேஸ் கட்டிங்கா?
அதான் சார் நாலு வழிச்சாலை கட்டிங்.
ஓ, இதான் நாலு வழிச்சாலையா?
சார், என்ன விடுங்க சார், கணேஷ் தலைய பாருங்க சார்.
டேய் கணேஷ், இங்க வாடா.
என்னடா தலை இது, எட்டு கோடு வருது?
இதுதான் சார் எயிட் வேஸ் கட்டிங்.
என்னது, எயிட் வேஸ் கட்டிங்கா?
அதுதான் சார், எட்டு வழி சாலை சார்.
எட்டு வழிச்சாலையா? அது என்னடா பாதியில நிக்குது?
சார், கோர்ட்ல கேஸ் நடக்குது சார். இன்னும் ஜட்மெண்ட் வரலையே, அதனால தான் பாதியிலே நிக்குது.
சரி சரி, உங்க தலைமுடி பிரச்சனை அப்புறம் பாப்போம். நேத்து கொடுத்த ஹோம்ஒர்க் முடிக்காதவங்க எல்லாம் எழுந்துருங்கடா. என்னடா அங்க சத்தம்?
சார், பேசிட்டு தான் சார்.
என்னத்த பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒருத்தனை ஒருத்தனை புடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்காம ஹோம்ஒர்க் முடிக்காதவங்களா வாங்கடா வெளியே.
நாம அஞ்சு பேர் மட்டும் தான் நான் ஹோம்ஒர்க் முடிக்கல. ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வுடா, வாடா ப்ளீஸ்டா.
நாங்க தான் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டோம் இல்லடா, எங்களை எதுக்குடா கூப்பிடுற? வாங்கடா வெளியே. ஏய், நீ ஏன்டா ஹோம்ஒர்க் முடிக்கல?
சார், எங்க வீட்ல கரண்டா போச்சு சார், அதான் சார் ஹோம்ஒர்க் முடிக்கல.
நேத்து உங்க தெரு வழியா தான் நானே வீட்டுக்கு போனேன். உங்க தெரு ஃபுல்லா கரண்ட் இருக்கும் போது உங்க வீட்ல மட்டும் கரண்ட் இல்லையா?
சார், ஐயோ, கண்டுபிடிச்சிங்களா சார்?
சரி, நீ சொல்லு.
சார், நான் நேத்து பாட்டி வீட்டுக்கு போயிட்டேன் சார்.
சரி சரி, நீ சொல்லு.
சார், நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் சார்.
ஏய், நீ சொல்லு.
சார், எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை சார், அதனால ஹோம்ஒர்க் முடிக்கல சார்.
நேத்து உங்க அப்பாவும் அம்மாவும் நகை கடைக்கு போனதை நானே பார்த்தேன். அப்புறம் எப்படி அப்படி பொய் சொல்றீங்க? சரி, நீ சொல்லு.
சார், நேற்று சாயங்காலம் வீட்டுக்கு போன உடனே தலைவலி சார், அதான் சார் ஹோம்ஒர்க் முடிக்கல.
நீங்க ஒவ்வொருத்தனும் ஒவ்வொன்று சொல்றீங்க. நீ ஏன்டா தலைவலின்னு சொல்லிட்டு வயித்து புடிச்சுக்கிட்டு இருக்க?
சார், உங்க மேல சத்தியமா சார், நேற்று தலையில இருந்த வலி இப்போ வயிற்றுக்கு வந்துருச்சு சார்.
எப்பா சாமி, என் மேலலாம் சத்தியம் பண்ணாதீங்க. இதுக்கு மேலேயாச்சும் ஒழுங்கா ஹோம்ஒர்க் பண்ற வழியை பாருங்க.
சரிங்க சார்.
போங்க போங்க. சரிப்பா, ஆகஸ்ட் 15 என்ன டேன்னு தெரியுமா?
Sir, Monday sir.
என்னது, மண்டேவா? டேய், என் மண்டையை தான் உடைச்சுக்கணும். சரி, நீ சொல்லு.
சார், 14ஆம் தேதி மறுநாள் சார்.
டேய், உங்க தொல்லை தாங்க முடியலடா. சரி, நீ சொல்லு.
சார், 14ஆம் தேதிக்கு முன்னாடி நாள் சார்.
டேய், உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்தியா எப்படிடா வளர்ச்சி நாடாகும்? சரி இருங்கடா, நானே சொல்றேன். ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினமாக கொண்டாடப்படுகிறது. சுதந்திர தினம் இந்தியாவின் தேசிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்திய திருநாடு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்தது. அதனால்தான் நாம் இந்த தினத்தை 79வது சுதந்திர தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
சரிங்க சார்.
சரி சரி, நீங்க எல்லாரும் உங்க கடமையை ஒழுங்கா கடைபிடிக்கிறீங்களா?
என்ன சார் ஸ்கூலுக்கு காலம் தவறாம வரணும். இந்த மாதிரி 4 ways cutting, 8 ways கட்டிங்னு வெட்டாம ஒழுங்கா முடிய வெட்டிட்டு எண்ணெய் தேய்ச்சி ஹோம்ஒர்க் முடிச்சு சிறந்த மாணவனா பள்ளிக்கு வரணும். செய்வீங்களா?
சரிங்க சார்.
சரிப்பா, நீங்களாம் சரின்னு சொன்னதே எனக்கு மன மகிழ்ச்சி. இப்போ டைம் ஆயிடுச்சு, கிளம்புங்க. வர்ற மண்டே நம்ம ஸ்கூல் கேம்பஸை சுத்தம் செய்யணும். எல்லாரும் வந்துருங்க, கிளம்புங்க.
கட் பண்ணல.
காட்சி 3, பள்ளி வளாகம் சுத்தப்படுத்துதல்.
சொர்க்கம் என்பது நமக்கு,
சொர்க்கம் என்பது நமக்கு, சுத்தம் உள்ள வீடுதான்,
சுத்தம் உள்ள வீடுதான். சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான்.
சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேல்.
டேய் சஞ்சய், எல்லாரும் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க, நீ மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு குப்பையை போடுற.
சாரி சார், இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் சார்.
டேய் தம்பி, முதல்ல நம்ம வீடை தூய்மையா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பள்ளி வளாகத்தை தூய்மையா இருக்கணும். நம்ம பள்ளி வகுப்பறை தூய்மையா இருக்கணும். அடுத்து நம்ம கிராம தூய்மையா இருக்கணும். நம்ம கிராம தூய்மையா இருந்தாதான் நம்ம நாடு தூய்மையாகும். நம்ம நாடு தூய்மையா இருந்தா நம்ம இந்தியா தூய்மையான நாடாக உருவாகும்.
சரிங்க சார்.
உறுதிமொழி எடுப்போம். இன்றைய மாணவர்கள் மாற வேண்டும், மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், புதுமைகள் படைப்போம்,
ஆசிரியர் பெற்றோரை மதிப்போம், சமுதாயத்தில் நல்ல குடிமகனாக உருவாக்குவோம், தூய்மையான இந்தியாவை உருவாக்குவோம், ஊழலற்ற நாட்டை உருவாக்குவோம், இந்தியாவை வல்லரசு நாடாக உருவாக்குவோம்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.